வணக்கம், நான் தேவா. இந்த வீடியோலையும் நம்மளோட வியூவர்ஸோட கமெண்ட்ஸுக்கான ஆன்சர்ஸை தான் நாம் பார்க்க போகிறோம்.
Karthikeyan four double nine eight அப்படிங்கிற யூசர் கேட்டிருக்காங்க. சார் வணக்கம், நீங்கள் கொடுக்குற கருத்துக்கள் அனைத்தும் ரொம்ப தெளிவாக புரிகிற மாதிரி இருக்குது. என்னோடய வாழ்க்கையில் ஒரு சின்ன சிரமம் இருக்குது. நான் வந்து தொழில் ரீதியாக கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கேன். அந்த கடனை அடைக்கிறதுக்கு நிறைய பிரார்த்தனைகள் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அந்த கடன் வந்து அடையிற மாதிரி வந்து மறுபடியும் அதிலிருந்து பின்வாங்கிடுது. இதில் என்ன நடக்குதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு தெளிவான புரிதல் கொடுங்க. என்னோட கடன் வந்து முழுமையாக அடையிறதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நாம் அவசியம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். ஏன்னா பிரார்த்தனைகள் பண்ணிட்டு நாம் நம்பிக்கையோடு இருக்கும்போது நாம் கேட்ட விஷயங்களை நடத்துறதுக்குரிய சூழ்நிலைகள் நமக்காக உருவாகும். அதை பார்த்து நாம் அந்த சூழ்நிலைகளை வச்சு செயல் செஞ்சு நம்மளுடைய இலக்கை நோக்கி பயணிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபது எண்பது சதவீதம் நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சிடும். ஆனால் கடைசியில் அந்த தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு சதவீதத்துக்கிட்ட வரும்போது எல்லாமே அப்படியே மறுபடியும் கொலாப்ஸ் ஆகி அந்த விஷயங்கள் அப்படியே நின்று போயிடும். நாம் நினச்சதை அடைய முடியாது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்த முழுமையாக பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலை, அதனால நீ வழிகாட்டு அப்படின்னு சொல்லி நாம் ஒப்படைச்சிட்டு அமைதியாக இருக்கோம். அப்போது நமக்கு சில வாய்ப்புகள் வருது. அதை நாம் வந்து அதோட வழிகாட்டுதல் படி பின்பற்றிக்கிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அந்த காரியத்தில் உள்ள நுழைஞ்சு போக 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 அந்த அறுபது எழுபது சதவீதம் வரைக்கும், அதாவது ஒரு இருபது முப்பது சதவீதம் வரைக்கும் பிரபஞ்சம்தான் அப்படிங்கிற மாதிரியான மனநிலைமை இருக்கும். அப்புறம் அப்படியே நாற்பது ஐம்பது அறுபது எழுபதுன்னு போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய அகங்காரங்கிறது உள்ள நுழையும். இதை இப்படி பண்ணால் முடிஞ்சிருமா, அப்படி பண்ணால் முடிஞ்சிருமான்னு லேஸ் லேசாக எண்ணங்கள் வரும். ஆனால் பிரபஞ்சத்தோட சிந்தனையும் இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட நெருங்கி எண்பது தொண்ணூறு சதவீதம்னு வரும்போது பிரபஞ்சம்தான் பண்ணுதுன்ற ஒரு சிந்தனை இருந்தால் கூட நாம் முழுமையாக கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நம்மளோட மனசு வந்து நம்மளுடைய அந்த நான்கிற அகங்காரத்தில் சிக்கி அந்த செயல்களை எப்படியாவது முடிச்சிடணும், எப்படியாவது நடத்திடணுன்ற மாதிரி ஒரு மனநிலைமையில அந்த செயல்களை செய்ய ஒரு கடுமையான முயற்சியை பண்ணும். அப்போ ஒரு பரபரப்பு, ஒரு ஒரு தயக்கம், இது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மனநிலைமை உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சு, அந்த கடைசி நேரத்தில் அந்த பரபரப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, முதல்ல நீங்கள் இறக்கி வச்ச அகங்காரம் மறுபடியும் உங்கள் மேலே பயங்கர ஸ்ட்ராங்காக ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிடுச்சு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நமக்கு எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டீங்க, அதை கேட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் நம்பிக்கையோடு இருக்கீங்க அப்படின்னா அது எப்படி கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கணுமோ அதை அப்படி கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துரும். இதில் ஒன்றும் நாம் வந்து ஜீரோவிலேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் நம்ம எதுவுமே பெருசாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
செயல்களுக்கு, அதாவது சூழ்நிலைகளுக்கு தகுந்த செயல்களுக்கு நம்ம பதில் கொடுக்கணும், அவ்வளவுதான். அந்த செயல்களை செய்யணும், அவ்வளவுதான். அப்போ அந்த நூறு சதவீதம் முடிகிற வரைக்குமே அந்த முதல் ஜீரோவில் ஆரம்பிக்கும் போது என்ன ஒரு ஓப்பன் மைண்ட் செட் இருந்துச்சோ அந்த மைண்ட் செட்டை நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணாதான் நீங்கள் நினைக்கிற மாதிரி அது ரொம்ப எளிமையாக கடந்து போக முடியும், அதை நடத்தி முடிக்க முடியும். ஸோ இந்த விஷயம் நடக்குதான்னு பாருங்கள். அப்படியும் தாண்டி சில நேரங்களில் இந்த விஷயம் நடக்குது அப்படின்னா, நாம் இந்த பாதையில் போகும்போது ஏதோ ஒரு தவறு செய்வோம். அந்த விஷயம் முடிகிறதுக்கு பதிலாக அதுவும் அகங்காரத்தோட விளைவாக தான் இருக்கும். அதை நமக்கு சுட்டி காட்டுறதுக்கு, இல்லை இனிமே அடுத்த தடவை அது நடக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பாடமாக கூட சில நேரங்களில் இந்த விஷயத்த பிரபஞ்சம் பண்ணலாம். அதனால இந்த ரெண்டு விஷயத்தையும் கவனிச்சு பாருங்க. ஒன்று, பேஸ் வந்து அகங்காரம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போது தெரியாதுங்கிறத தெரியாதுன்னு ஏற்றுக்கிட்டு நீங்கள் முழுமையாக செயல் செஞ்சு பாருங்க. முழுமையாக அதுக்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிகிற வரைக்கும் you don't care. அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லபடியாக முடிஞ்சிடும்.
உங்களோட கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கமெண்ட்ஸ் ஆன்சரோட வீடியோவில் அதுக்கான பதில்களை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. உங்களுக்கு என்னுடைய நன்றி.